நாளைக்கு ஸ்கூல் திறக்க போறாங்கங்க, மண்டே. அதனால வந்து ஊர்ல இருந்து கிளம்பியாச்சு. ஹைவேல போயிட்டே இருந்தோமா, இந்த பாண்டிச்சேரிலாம் கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் இங்க ஒரு சந்தை போட்டிருக்காங்க பாருங்க. இது பேரு அனுமந்தபுரம் சந்தை. இங்க நீங்க விசிட் பண்ணியிருந்தா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் ஒண்ணுமே இல்லை. மாடி தோட்டத்திலேயே வந்து கீரைகள், கொத்தவரங்காய் இந்த மாதிரி தான் இருக்கு. சரி, இந்த சந்தையில ஏதாவது வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன். ரோடை கிராஸ் பண்ணி நம்ம வந்து ஆப்போசிட் சந்தைக்கு போவோம். போய் ஒண்ணுன்னா என்ன வாங்குறேன்னு பார்க்கலாம். சந்தை என்ட்ரன்ஸ்லயே அங்கே பாருங்க, சமோசா விற்கிறாங்க. அப்படியே இங்க வந்தா கட்டக்கிழங்கு சிப்ஸ் நல்லா சுட சுட இருக்கு, வந்தா வாங்கி சாப்பிடலாம். இங்க பாருங்க அப்பளம். எவ்வளோக்கா இது ஒரு பாக்கெட்டு? 20 ரூபா. இப்படி வாங்க, இந்த இதுக்கு இந்த கடை காமிங்க. எவ்வளவு அப்பளம் வெரைட்டி பாருங்களேன். கிட்ட வாங்க, இங்க பாருங்க அப்பளம் எல்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கு. காட்டுங்க. இங்க பாருங்க செம்மையா இருக்குது. டேட்ஸு, ரசகுல்லா. இங்க பாரு மருதாணி கோன் இருக்கு பாரு. சாக்லேட்டா? மருதாணி கோன்னு நினைச்சோம், சாக்லேட். அம்மா எவ்வளோண்ணா இது? 10 ரூபாயா? சரி வாங்க, அப்படியே அந்த வழியா போய் உள்ள போவோம். பஞ்சு மிட்டாய் டப்பா பாருங்க. அனுமந்தபுரம் சந்தை வந்து ஸ்வீட்ஸ்லாம் செம்மையா விற்கிது. இது பாருங்க இனிப்பு ஐட்டமு. இது ஃபுல்லா பாருங்க காரா பூந்தி, மிச்சரு. இந்த மிச்சர் பாருங்க, இது ஒரு கலர் மிச்சரு. இது பாரு இந்த குச்சி சிப்ஸ், பிஸ்கெட்லாம் நல்லா வகை வகையா இருக்கு. ஒரு சீடை எடுத்து வாயில போடுவோம், அண்ணா ஒன்றும் சொல்ல மாட்டாரு. வாங்க இங்க பாருங்க. வாங்க, இதுக்குள்ள போனா காய்கறி சந்தை வரும். பார்த்து பார்த்து. அங்க வந்து இஞ்சி வாங்க வந்தோம் ஃபர்ஸ்ட். உங்க புதினா, புதினா, கருவேப்பிலை, எண்ணெய் கத்திரிக்காய் பண்றதுக்கு சவந்தம்பட்டி கத்திரி, சவந்தம்பட்டி கத்திரி காட்டுங்க. எல்லாம் விற்கிது சூப்பரா. படுத்துட்டாங்க பாருங்க, மத்தியான வேலையில, அதனால அப்படி இருக்கு. நம்ம போய் இஞ்சி வாங்குவோம். இஞ்சி எங்க இருக்குன்னு பார்ப்போம். பிளேட்ல இஞ்சி வச்சுட்டு இருப்பாங்க. இப்படி போவோம் ஃபர்ஸ்ட். இதை பாருங்க, எவ்வளவு இது பிளேட்டு? 20 ரூபாயா? போடுங்களா. அந்த தட்டு போடுங்க. மிளகா ஒரு தட்டு போடுங்க. வெண்டைக்காய் வேணாம். அந்த கேரட் எவ்வளோ? கேரட் கிட்ட காட்டுங்க, போடுங்க. நல்லா பெருசா இருக்கு. பீன்ஸ் வேண்டாம், அவரைக்காய் இருக்கு. கத்திரிக்காவும் 20 ரூபாயா? நானே எடுத்து போட்டுக்கவா? நல்லா சின்ன சின்ன கத்திரிக்காயா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குழம்பு செய்ய சூப்பரா இருக்கும். இதையும் போட்டுப்போம். எவ்வளோ ஆச்சு? கத்திரிக்காய், இஞ்சி ஒன்று 3 80 ரூபா ஆச்சு. அக்காவை எடுங்க. 80 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். அந்த அக்கா இஞ்சி நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. முருங்கைக்காலாம் அங்கே பச்சை பச்சைன்னு இருக்கு. கொடுங்க. எவ்வளோ அது? பச்சையா கொடுங்க, பச்சையா. அதை கொடுங்க.
இங்கே பேர் 4 முருங்கைக்காய் 20 ரூபா. ஒரு முருங்கைக்காய் வந்து 5 ரூபா. பச்சை பசேல்னு இருக்குது காய்கறிலாம். இப்போ நம்ம வந்து இஞ்சி வாங்கியாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சிடலாம். அப்படியே அதை காட்டுங்க. வாழைப்பூலாம் விற்கிது. நம்ம இந்த மாதிரி சந்தைக்கு வந்தா நம்ம குடமிளகா வாங்கலாமா? குடமிளகா எங்கேயாவது கிடைக்குதா பாரு. ஆனா குடமிளகாலாம் எவ்வளோ?
கால் கிலோ 20 ரூபா.
கால் கிலோ 20 ரூபாயாம். அப்படின்னா 2-3 நிற்கும்னு நினைக்கிறேன். வா இப்படி வா. மிளகாலாம் எவ்வளோ? காஞ்ச மிளகா
அது 20 ரூபாய்க்கு 10 ரூபா, கிலோ 100.
கிலோ 140 ரூபாயா? நல்லா இருக்குமா? கிலோ 140 ரூபாயா? வீட்டுல இருக்கா என்னன்னு தெரியலையே. குடமிளகாவே யாருக்கு அப்படி தட்டுல வச்சு காஞ்சி போட மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, 4 கிலோ வெங்காயம் 100 ரூபா இந்த அனுமந்தபுரம் சந்தையில. தக்காளி எல்லாம் பழமா இருக்கு, 5 கிலோ 100 ரூபாயா? இங்க பாரு, 5 கிலோ வந்து 100 ரூபா. குடமிளகா, காலிஃபிளவர். இந்த காலிஃபிளவர்லாம் எவ்வளோ? காலிஃபிளவர் 40 ரூபா 30 ரூபாயா? ஐயோ வாடி போன மாதிரி இருக்கு. 40 ரூபா 30 ரூபாயா? வா தக்காளி போய் வாங்குவோம் நம்ம. குடமிளகா எவ்வளோ?
அரை கிலோ 20 ரூபா.
அரை கிலோ 20 ரூபாயா? பாருங்க, அங்க ஒரு கடையில கால் கிலோவே 20 ரூபான்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சந்தைக்கு வந்தா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபுல்லா பாத்துடணும். அப்புறமா ஒழுங்கா எந்த கடையில கம்மியா இருக்கோ அங்க வாங்கணும். சரி, எனக்கு ஒரு கால் கிலோ போடுங்களா குடமிளகா?
அரை கிலோ எடுத்துக்கோங்க, 20 ரூபா.
அரை கிலோ தான் போடுவீங்களா?
4 கிலோ 20 ரூபா போகிறாங்க, நம்மகிட்ட அரை கிலோ 20 ரூபா.
இந்தாங்க.
ரெண்டே கால் ஒரு கிலோவா?
அரை கிலோ நிறைய வரும் போல இருக்கே.
20 ரூபா அரை கிலோ, ஒரு கிலோ 30 ரூபா வாங்கிக்க.
போடுங்க போடுங்க. அரை கிலோ வருதா? ஐயோ கால். அண்ணா எனக்கு கால் கிலோவே போடுங்களா, 10 ரூபாய்க்கு போதும். அது சாப்பிட முடியாது.
20 ரூபா விற்கிறாங்க, அரை கிலோ 20 ரூபா. அதுக்கு தான் விலை கம்மி தாங்க. கால் கிலோ விலை தான் அதிகமாக போடுறாங்க.
400 கிராம் தான் இருந்தது. 500 இருக்கா? சரி இந்தாங்க. அவ்வளோ குடமிளகா வாங்கினா நம்ம சிக்கன் செய்யலாம்.
ஒரு கிலோவா? 20 ரூபாய்க்கு போடுறான்.
இந்தாங்க. தக்காளி எவ்வளோ? 4 கிலோ 100 ருபீஸா? கொஞ்சம் காயா இருந்தா 4 கிலோ 100 ருபீஸு. கொஞ்சம் பழமா இருந்தா 5 கிலோ 100 ருபீஸு. ஏன்னா வந்து இதுவாயிடும்ல, அது என்னது, பழுத்துரும்ல. வெங்காயம் எல்லாம் எவ்வளோ? 4 கிலோ 100 ரூபாயா? எனக்கு ஒரு 50 ரூபாய்க்கு போடுங்களேன். சின்னதா வேற இருக்கு, பெருசா இல்லையா எங்கேயோ?
பெருசு 3 கிலோ 100 ரூபா.
எங்க இருக்கு?
முன்னாடி தான்.
ஓ, அங்க போய் வாங்கணுமா? சரி, இதுலதான் 50 ரூபாய்க்கு போடுங்க. வெங்காயம் 50 ரூபாய்க்கு வாங்குவோம். உங்ககிட்ட தக்காளி எல்லாம் கிடையாதா? உருளைக்கிழங்கு எவ்வளோ? 1 கிலோ. உருளைக்கிழங்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட்டு தான் போடுது. நம்ம வந்து வெங்காயத்தோட நிறுத்திப்போம். நல்ல வெங்காயமா போடுங்க.
50 ரூபாய்க்கு 2 கிலோ வெங்காயம். 50 ரூபா கொடுத்துருவோமா? பை இல்லை, நீங்கள் தான் கட்டி கொடுங்க கவரில் போட்டு. எங்கே சந்தை பார்த்தாலும் நான் நின்றுடுவேன், வீடியோ எடுத்துருவேன். லாஸ்ட்டாக பல்லாவரம் சந்தை போட்டிருந்தேன் மாடி தோட்டத்தில், அவசியம் போய் செக் பண்ணி பாருங்க. அங்கே வந்து நான் காய்கறிகள் வாங்கலை, 50 ரூபா கொடுத்துட்டேன். வெறும் விதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த சந்தையிலையும் விதையெல்லாம் இருக்கு. இப்படியே போனால் என்ன இருக்கு? வா, மண்ணு உருளைக்கிழங்கு இருக்கு பார்ப்போம். லெமன் வேணுமா? அது பாரு, இதெல்லாம் கூறு. எவ்வளோ லெமன் கூறு? 20 ரூபாய்க்கு பாருங்க. 6 7 8 9 லெமன் இருக்கு. பீட்ரூட்லாம் சூப்பராக இருக்கு. இது பாரு மண்ணு உருளைக்கிழங்கு 20 ரூபாயா ஒரு கிலோ தக்காளி? எனக்கு 50 ரூபாய்க்கு போடுங்களா? அங்க காட்டு தக்காளி அங்க பாரு, 50 ரூபாய்க்கு போடுங்க. மாடெல்லாம் வருது. 50 ரூபாய்க்கு எவ்வளவு வருது? 2.5 கிலோ வருதா? அந்த காயா எடுப்பா, எடுங்க. என்ன இப்போ தக்காளி எவ்வளவு குமிஞ்சிருக்கு. இதெல்லாம் இன்னைக்குள்ளே வித்துருவாங்களான்னு தெரியல. ஈவினிங் தான் நிறைய பேர் வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வெயில் அதிகமா இருக்கு பாத்தீங்களா, ஒரே கொடுமையா இருக்குது. சீக்கிரம் போடுங்க, கொஞ்சம் காய் தக்காளியா போடுங்க. நானே வந்து எடுக்கவா? செருப்பு போட்டு வரணும் போல இருக்கு. எல்லாரும் பொறுக்கி எடுக்கிறாங்க பாருங்க தக்காளி. அவங்க காயா எடுத்தா ரொம்ப நாள் வச்சுக்கலாம், பழமா இருந்தா ஃப்ரிட்ஜ்லயே பழுத்து போயிடும். பொன்னாங்கண்ணி கீரை பாரு, பொன்னாங்கண்ணி கீரை, வாழைக்காய். வாழைக்காய் எவ்வளோன்னு கேட்போமா? வாழைக்காய் கேட்போம் வா. பொன்னாங்கண்ணி கீரையா? இந்த வாழைக்காய் எவ்வளோ? ஒன்னா? நம்ம மரத்துலேயே நிறையா வந்துச்சு. இப்போ வந்து வாங்க மரத்துல நிறையா வர மாட்டேங்குது. 4 மரம் குளத்துல ஸ்டேஜுக்கு இருக்கு. இந்தாங்க, ஒன்னா 10 ரூபா, 2 வராதா? இது என்ன உருளைக்கிழங்குலாம் வித்தியாசமா இருக்கு? அது ஒரு வகையா? ஆக்ரா உருளைக்கிழங்கா? வழவழன்னு இருக்கு, சாஃப்டா இருக்குமா? எவ்வளோ அது ஒரு கிலோ? 30 ரூபா. உருளைக்கிழங்கு வாங்கலாமா? போட்டாங்களா தக்காளி அவங்க? இங்க பின்னாடி புளி பூண்டெல்லாம் விற்கிது பாருங்க. 80 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா அந்த மாதிரி விற்கிது. தக்காளிலாம் எப்படி குமிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா? ஒரு காலகட்டத்தில் ஒரு கிலோ வந்து 300 ரூபா, 350 ரூபா விற்கும். இப்போ பார்த்தா 5 கிலோ தக்காளி 100 ரூபா. அதே மாதிரி தான் அந்த வெங்காயமும். இது இந்த அனுமந்தபுரம் சந்தை வந்து ஊரில் பரங்கிப்பேட்டை சந்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் சீப்பாகவே இருக்கும். இங்கே பாருங்க, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, புதினாலாம் அப்படியே சூப்பராக இருக்குது. சாப்பிட்றாங்க போல இருக்கவங்க, எல்லாம் கழுவுறாங்க. அப்படியே இப்படி வந்தால் மளிகை ஜாமான் பின்னாடி பின்னாடி மளிகை ஜாமான் கவி.
எவ்வளவு அந்த பட்டெல்லாம்? 10 ரூபாயா? ஏலக்காய்? ஏலக்காய் மட்டும் 20 ரூபா. ஒரு ஏலக்காய் 2 ரூபா கணக்கு போல இருக்கு. பரவாயில்ல. பட்டை வகைகள்லாம் இருக்கு. ஸ்டார் அனீஸ் இருக்கு. ஜாதி பத்திரிலாம் விற்காதீங்க. அவ்வளவுதான், அந்த சந்தை வந்து முடியுது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முன்னாடி போட்ட சந்தை. மாடி தொட்டு விதைகள் விற்கிறாங்க பாருங்க. ரொம்ப சின்ன குட்டி சந்தை தான் அது. நான் வந்துட்டு இந்த காய்கறிகள் தான் வாங்க வந்தேன். விதைகள் ஏதாவது வாங்குவோமா ஸ்பெஷலா? ஆடிப்பட்டத்துக்கு போடுறதுக்கு என்ன விதைகள் வாங்கலாம்? சுரக்காயெல்லாம் வாங்கி வச்சு பல்லாவரம் சந்தை போயிட்டு.
இருமா இருமா, எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு 500 ரூபா காசு கொடு.
ஐயோ, எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு 500 ரூபா காசு கேட்கிறாரு அவரு. சரி வாங்க, நம்ம வந்து வாங்கிட்டோம். இது ரொம்ப வெயிட்டா இருக்கு. நான் இவ்வளவுதான் பர்ச்சேஸ் பண்ணேன். நாற்றுகள்லாம் இருக்கு இங்க, மிளகா நாத்தெல்லாம். ஆனா நம்ம மாடியிலேயே நிறைய செடிகள் இருக்கு, அதுவே நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. வெயில் நான் வெயில் என்ன வெயில்னு கேக்குறீங்க. இந்த பாண்டிச்சேரி டெம்பரேச்சரை பார்த்தா 41 டிகிரி செல்சியஸ், சென்னை வெயில பார்த்தா 38. அதாவது அப்நார்மலா நம்மளுக்கு மேல வந்து மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜூன் ஜூலைல வந்து ரொம்ப கொடுமையா இருக்கும். சரி, நம்ம வந்து வாங்கிட்டு வரா வீட்டுக்குள்ள போயிட்டா மாடி தோட்ட வேலைகளை பார்க்கலாம். அதே மாதிரி நான் இன்னொரு முக்கியமான விஷயம் வாழ்க்கையில பண்ணிட்டு இருக்கேன், அதை வந்து நான் செய்ய வேண்டியிருக்கு. அப்புறம் சமையல்லாம் செய்யணும்ல, அதனால தான் அந்த சந்தையில வந்து நான் திங்ஸ் எல்லாம் வாங்கினேன். அதிகமான காய்கறிகள் நான் வாங்கியிருக்க மாட்டேன், நீங்க பார்த்திருப்பீங்க. எனக்கு முக்கியமா அந்த கத்திரிக்காவா மீன் குழம்புல போடுறது பிடிக்கும், அதனால அதை வாங்கினேன். இஞ்சி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வாங்கினேன். மற்றபடி எனக்கு மாடி தோட்டத்துல காய்கறிகள்லாம் கிடைக்கிறதுனால இதுல அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நீங்க இந்த பக்கமா விசிட் பண்ணா சண்டே சண்டே இந்த அனுமந்தபுரம் சந்தை வந்து இருக்கு. ஸோ பாண்டிச்சேரியில இருந்து கிராஸ் பண்ணி சென்னை போறவங்க இந்த சந்தையை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கம்மி விலைக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கிடைக்கும். முக்கியமா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா அதுதான் மெயின். புதினாலாம் மாடியிலே கிடைச்சிரும். பின்னாடி கூட பாருங்க, பலாப்பழம் மாம்பழம் எல்லாம் விற்கிது. விதவிதமான மாம்பழம் பலாப்பழம் காய்கறிகள் எல்லாமே கிடைக்குது, பழங்கள்லாம். நம்ம இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். உங்களை இன்னொரு சந்தை வீடியோல சந்திக்கிறேன். பாய்.